வறுமையின் கோரப்பிடியில் சிக்கி தவித்து வந்த மரியா டோலரஸ் டோஸ் சாண்டோஸ் மற்றும் ஜோஸ் டினிஸ் அவிரோ தம்பதியின் குடும்பத்தில் நான்காவது குழந்தையாக பிறந்தவர்தான் Cristiano Ronaldo dos Santos Aveiro. வறுமை காரணமாக அவரது தாய் கருவை கலைக்க நினைத்த போதும் கடவுள் கொடுத்த குழந்தையாக எண்ணி 5 பிப்ரவரி 1985ஆம் ஆண்டு கிறிஸ்டியானோ ரொனால்டோவை பெற்றெடுத்தார். இதுகுறித்து பின்னாட்களில் ரொனால்டோவின் தாயார் அவரிடம் இது பற்றி கூறியபோது ronaldo அதற்கு சொன்ன பதில், பாருங்க அம்மா, நீங்கள் என்னை கருக்கலைப்பு செய்ய விரும்பினீர்கள். ஆனால் நான் தான் இப்போது வீட்டுக்கு தேவையானவற்றை கொண்டு வந்து உங்கள் அனைவரையும் பார்த்து கொள்ளும் நபராக உள்ளேன் என தெரிவித்துள்ளார். அவருக்கு ஹியூகோ என்ற ஒரு சகோதரரும் கார்டியா மற்றும் எல்மா என்ற இரண்டு சகோதரிகளும் உள்ளனர். கிறிஸ்டியானோவின் தந்தை நகராட்சியில் தோட்டக்காரராகவும் அவரது தாயார் சமையல்காரராகவும் வேலை பார்த்துள்ளனர். சிறுவயதிலிருந்தே ரொனால்டோவிற்கு படிப்பை விட கால்பந்து போட்டியில்தான் அதிக விருப்பம் இருந்தது. ஒருமுறை பள்ளியில் ஆசிரியரை தாக்கியதற்காக பள்ளியை விட்டு நீக்கப்பட்ட ronaldo தனது 8 வயதிலேயே உள்ளூர் கால்பந்து அணிக்காக விளையாடத் தொடங்கினார். ரொனால்டோவுக்கு 15 வயதில் இதயத்தில் டாக்கிகார்டியா என்ற பிரச்சனை இருப்பது கண்டறியப்பட்டது. அப்போது ரொனால்டோவிற்கு 2 ஆப்ஷன்கள் இருந்தன. ஒன்று, உயிருக்கே ஆபத்தான அறுவை சிகிச்சையை மேற்கொள்வது. மற்றொன்று, வாழ்நாள் முழுவதும் ஓடுவது, குதிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது. ஆனால் தனது கால்பந்து விளையாட்டிற்காக உயிரையே கொடுக்க துணிந்த ronaldo அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். 1995ஆம் ஆண்டு தனது சொந்த ஊரான மடிராவில் உள்ள நேஷனல் கிளப்பில் இணைந்த cristiano ronaldo ஆட்டத்தில் திறமையை வெளிப்படுத்தி அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். அதன் பின்னர் 1997இல் 12 வயதான ronaldo ஸ்போர்ட்டிங் சிபி என்ற கிளப்பிற்காக $1500 ஒப்பந்தம் செய்யப்பட்டார். களத்தில் புயலாக செயல்பட்ட ரொனால்டோவின் ஆட்டம் பார்வையாளர்களுக்கு விறுவிறுப்பையும் எதிரணியினரையும் கடும் போட்டியையும் கொடுத்தது. அதனை அடுத்து முதல் முறையாக 2003ஆம் ஆண்டு மான்செஸ்டர் யுனைடெட் என்ற பெரிய கிளப்பில் இணைந்தார். 18 வயதிலேயே 12.24 மில்லியன் டாலர்களுடன் மான்செஸ்டர் அணிக்காக ஒப்பந்தமான ronaldo FA கோப்பை, சாம்பியன்ஸ் லீக், ஃபிஃபா என 3 உலக புகழ்பெற்ற கோப்பைகளை தொடர்ச்சியாக வெல்ல காரணமாக அமைந்தார். cristiano ronaldo ஊக்கத்தை பற்றி பேசுகையில், பெரும்பாலான நேரங்களில் என்னை நானே ஊக்கப்படுத்திக் கொள்வேன், நான் சுய உந்துதல் மூலம் உற்சாகமடைபவன் என தெரிவித்துள்ளார். இதனால் கால்பந்து விளையாட்டின் மிகவும் உயரிய விருதான பலோண்டியார் விருதை தனது 23 வயதிலேயே வென்றார். சிறுவயது முதலே ஒழுக்கமான பழக்க வழக்கங்களை கொண்டிருந்தார் ronaldo. சரியான நேரத்தில் சாப்பிடுவது, தூங்குவது என மிகவும் ஒழுக்கமான நடைமுறைகளை பின்பற்றி வந்துள்ளார் ronaldo. மேலும் இன்று வரை ronaldo மிகவும் ஃபிட்டாக இருக்கின்றார் என்றால் அதற்கு அவர் கடைபிடித்த ஒழுக்கம்தான் காரணமாகும். மேலும் உணவு பழக்கத்திலும் மிகவும் ஸ்ட்ரிக்டாக இருந்து வருகின்றார் ronaldo. புரோட்டீன் வகைகள், காய்கறி மற்றும் பழங்களை மட்டுமே ronaldo உண்பாராம். மேலும் மற்ற உணவுகள் மற்றும் இனிப்பு, சுகர்.